அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலா ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய கண்ணீரை துடைக்கப் போகின்றன கிரகங்கள். பிறக்கப் போகின்ற தமிழ் புத்தாண்டால கிடைக்கப் போகின்ற நல்லது, நடக்கப் போகின்ற கெட்டது ரெண்டுமே இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்ல போனோம்னா உங்கள் ராசியில தான் இந்த தமிழ் புத்தாண்டானது பிறக்குதுங்க. அப்போ மாற்றம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக உண்டுங்க. பன்னெண்டு ராசிகள் இருந்தாலும் உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாற்றம்ங்கிறது சிறப்பானதாக இருக்க போகுது, உறுதியாக நடக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டுல. பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய astro Tamil Magal சேனலில் துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவினை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். துளாராசியில் பிறந்த நண்பர்களே, குரோதி வருடம் முடிய போகுதுங்க. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை விசுவாசுவ வருஷம் தமிழ் வருஷம் பிறக்கிறது. குறிப்பாக இந்த துளாராசியில இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குதுங்க. அப்ப துளாராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்க போகுது இந்த வருஷம். உங்க எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள், உங்களுடைய லட்சியங்கள், நீங்க எதிர்பார்த்தது இது அனைத்துமே இந்த வருஷத்துல நடப்பதற்குரிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்க போகுதுங்க. கிரகங்கள் கொடுக்க போகுது. இதுல மாற்றம் என்பது இல்லைங்க. முதல்ல கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி அடைந்து மீன ராசிக்கு போயிடுறாரு. ஆறாம் வீடு செல்லக்கூடிய சனி பகவான் மூலமாக துளாராசியில பிறந்தவங்களுக்கு நினைத்தது எல்லாமே நிறைவேறுங்க. வேலையில நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். வேலையில நிம்மதி கிடைக்கும். வேலையின் மூலமாக அதிக வருமானம் கூடுங்க. ரெண்டாவதாக ஆறாம் வீட்டுல மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் அவரு மே மாதம் பெயர்ச்சியாகி ஐந்தாம் வீட்டுக்கு கும்பராசிக்கு வர்றாரு. அப்ப பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்தது நடக்கும். kulanthai bakiyam கிடைக்குங்க. பிள்ளைகளால நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே நிறைவேறுங்க. பிள்ளைகள் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஐந்தாம் வீட்டுக்கு ராகு வர்றாரு, அதனால இதெல்லாம் நடக்குங்க. காதல்ல காதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. காதலால் வருமானம் கிடைக்கும். குல தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. அந்த தெய்வத்தினுடைய பலன்கள் இப்ப கிடைக்குங்க. அதுக்குரிய தருணமாக இது இருக்குங்க. ஆமாங்க, நீங்க பண்ணின வேண்டுதல், பரிகாரம் இதுக்கெல்லாம் இப்ப தெய்வங்கள் செவிசாய்க்க தொடங்குங்க. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நீங்க செய்த தர்ம காரியங்கள், தான தர்மங்கள் மூலமாக பலன் கிடைக்கும். காரணம் ஐந்தாம் வீட்டுல ராகு இருக்கிறதால.
அதே போல் உங்கள் துலா ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பெயர்ச்சியாகி பதினொன்றாம் வீடான சிம்ம ராசிக்கு போயிடுவார். அப்போ அரசு வழியில், தந்தை வழியில் பெரிய பதவி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள் மூலமாக, இந்த மாதிரியான நபர்கள் மூலமாக உங்களுக்கு தொல்லைகள் இருந்தாலோ, தொந்தரவு இருந்தாலோ, அல்லது பண வரவு வரவேண்டி இருந்தாலோ அது சரியாயிடுங்க. வரவு என்பது வரும். அரசு வழியில, தந்தை வழியில நன்மை, அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்குங்க. மேலும் செவ்வாய் பகவான் நீசத்துல இருக்காரு. இந்த புத்தாண்டின் தொடக்கத்துல அவர் பத்தாம் வீடான கடகராசியில இருந்து இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. அப்ப தொழில்ல போட்டிகள், தொழில்ல கடன் இதெல்லாம் சரியாகும். ஓகேயா? அதே போல சகோதர சகோதரிகள் வீட்டுல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் நடைபெறுவது நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக Guru பகவான் ரிஷபத்துல இருக்காரு. அவர் மே மாதம் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் வீடான மிதுன ராசிக்கு போயிடுவாரு. அப்ப Guru பார்வை என்பது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த வருஷம். அதனால ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அப்படின்னா பெரிய பல பிரச்சனைகள்ல இருந்த நீங்க அதுல இருந்து விடுதலை அடைவீங்க. உங்க மீது சுமத்தப்பட்ட பழி பாவம் குறையும், அதெல்லாம் நீங்க போகுதுங்க. நிச்சயமா நல்லதொரு பதவி, அந்தஸ்து, பேர் புகழோடு கௌரவத்தோடு நீங்க ஒரு பதவியில அமரப்போவது உறுதிங்க. தேடியவை எல்லாமே கிடைக்கும். நீங்க தேடிய பட்டம், பதவி, பேர் புகழ் கிடைக்குங்க. மேலும் சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டுல மீன ராசியில உச்சத்துல இருக்காரு. உங்க ராசி அதிபதி தான் இந்த சுக்கிரன். அவர் ஆறாம் வீட்டுல இருப்பது கடனை அடைப்பதற்கு வழிவகுக்குங்க. அதனால இந்த வருஷம் நீங்க கடனை தீர்த்து விடுவீங்க. அதே போல எதிரியை அடைக்க வழி கண்டுபிடித்துடுவீங்க. எதிரியை ஒழித்து விடுவீர்கள். நோயை தீர்ப்பதற்குரிய வழியினை கண்டுபிடிப்பீங்க இந்த வருஷம். அதனால நோய் என்பது பறந்து போகும். புதிய வண்டி வாகன மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் உண்டுங்க. அடுத்தபடியா புதன் பகவான் நீசத்துல இருக்காரு. அப்ப உங்க துலா ராசிக்கு பன்னெண்டாம் வீடான கன்னி ராசிக்கு அதிபதி தான். அப்ப விரய செலவு குறையுங்க. தேவையில்லாத அலைச்சல் குறையும். உங்களை விட வயதுல மூத்தவங்களால ஏற்பட்ட தொல்லைகள் இனி இருக்காது. உங்க ராசியில தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அதனால மாற்றம் என்பது உங்களுக்கு உறுதியாக இருக்குங்க. எதிர்பார்த்த கனவு, லட்சியம் இதெல்லாம் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறி கனவுகள் நனவாகி லட்சியத்தினை நீங்க அடைவீங்க. இந்த மூன்றும் கண்டிப்பாக நடக்குங்க. ஆறாம் வீட்டுல சனி பகவான் அமர்வதால கால பைரவருடைய வழிபாடு இதை செய்யுங்க. தெருநாய்களுக்கு உணவளிப்பது, உங்களால முடிந்த அளவு ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது, இதை செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது நண்பர்களே, என்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.